ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அருளாற்றலை பெறுவதற்கு தான் இன்றைய வாரம் கோலமா மகரிஷியின் அருள் ஒளியை நாம் பெறுவதற்கு எடுத்துக்கொண்ட நாள். அது நேற்று கூறியது போன்று கோலமா மகரிஷி அதாவது பரசுராம் என்ற நிலைகள்ல அரசனாக அன்று கேரள பகுதி, அதாவது கர்நாடகா, கோவா இது போன்ற இந்த பகுதிகளில் வந்து ராமாயணம், மகாபாரதம் இந்த பத்து அவதார நிலைகள் என்று சொல்லியிருக்காங்களே, அதுல பரசுராம் அவதாரம் என்ற நிலையை ஆதாரமாக வைத்து அவன் வழியிலே அரச சபைகளை நியமித்து அந்த சட்டங்களை இயற்றி அதன் வழிகளிலே தன் தத்துவத்தை பரப்புவதற்கு அன்று அரசர்கள் அரச நிலைகளில் வந்ததுதான் பரசுராம். அவ்வாறு படையெடுத்து வரும்போது பல நாடுகளை பிடித்துக் கொண்டாலும் எதிர் மாற்று அரசர்களுடைய நிலைகளும் இருக்கின்றது. பரசுராமுடைய தத்துவம் உழுது பயிரிட்டு அதை உணவாக உட்கொள்வது. ஆனால் அதே சமயம் பக்தியின் நிலைகளில் நாம் தெய்வீக நிலைகளில் எப்படி அதை பூஜிப்பது என்ற நிலையும், அந்த பரசுராம் தத்துவத்தினுடைய நிலைகள் மந்திரம், யந்திரம், யாகம் இதை போன்ற நிலைகள் செய்துதான் அந்த தத்துவத்துக்கு ஜீவன் கொடுத்து அவர்கள் எந்த தத்துவத்தை வளர்த்து கொண்டார்களோ அதை மக்கள் மத்தியிலே அந்த சட்ட நீதிகளை பரப்பி அந்த அரசனுக்கு கீழ் கொண்டாடுறாங்க, அந்த மதத்தின் கீழ். இவ்வாறு வந்த நிலையில்தான் அரசனாக தான் எத்தனை மந்திர யந்திரங்களை செய்தாலும் அன்று போர் முறைகளிலேயும் தான் எடுத்துக்கொண்ட மந்திர சக்தியால பல ஆத்மாவுடைய நிலைகளை தனக்குள் எடுத்து கூடு விட்டு கூடு பாயும் நிலையை, மற்ற தன் எண்ணத்தாலே மற்ற நிலைகள் ஊடுருவி செயல்படுத்தும் ஆற்றலுடைய நிலைகளையும் அன்று அவர்கள் செய்து வந்தார் பரசுராமன். ஆக அவ்வாறு செய்து வந்தாலும் தனக்குள் தன் மகனும் மக்களும் சரி, தன் நாட்டு மக்களும் சரி, அதை எவ்வளவு நிலைகள் பெற்று வந்தாலும் மனிதன் இறந்த பின் நாம் எதை கொண்டு செல்கின்றோம் என்ற அந்த உண்மை நிலைகள் வர தொடங்குகின்றது. இப்ப தனக்கென்று ஒரு இக்கட்டான நிலைகள் வந்து தான் பருவத்திலே அரச நிலைகளிலிருந்து பல போர் முறைகளை செய்தாலும் எதிரிகளுடைய உயிராத்மா தன் நாட்டு மக்கள் மத்தியிலே மந்திரத்தாலே செய்து கொண்ட சில நிலையை கொண்டிருந்தாலும் இறந்த ஆத்மாக்கள் இவரை சூழ்ந்து வருகின்றது. அவ்வாறு சூழ்ந்து வருவதை அதை தடுப்பதற்காக வேண்டி பல யாகசாலைகளை செய்தும் முயற்சி எடுக்கின்றார். அவ்வாறு செய்தாலும் யாகசாலைகளை செய்து கடும் மந்திரங்களை ஜபிக்கின்றார். ஆக மனிதனுடைய உடல்களிலிருந்து எடுத்துக்கொண்ட எத்தனையோ கோடி உணர்வுகள் இருந்தாலும் இப்ப நாம நல்லது செய்யக்கூடிய எண்ணம், கெட்டது செய்யக்கூடிய எண்ணம், பழிதீர்க்கும் உணவு, அறிந்து செயல்படும் எண்ணம், ஞானத்தை வளர்ந்து கொள்ளக்கூடியது, இதை போன்று பல உணர்வின் ஆற்றல் மிக்க சக்திகளிலே ஒவ்வொன்றிலையும் மந்திரத்தை தனக்குள் செருகப்பட்டு அது அந்த மந்திர அதாவது எதன் வழிகளிலே மக்கள் மத்தியிலே மக்களுடைய எண்ணங்களில் பதிவு செய்தோ அந்த பதிந்த பின் அவர்களுடைய அந்த அடிப்படையில் அவர்கள் இறந்த பிற்பாடு இதே மந்திரத்தை ஜெபிப்போமானால் அவங்க பேசிய எண்ண அலைகள் அவர் எதற்கு தக்கவாறு எதது எந்தெந்த குணத்திற்கு அந்த மந்திரத்தை ஜபிக்கின்றாரோ அதை விட்டுருங்க, அப்புறம் நாளைக்கு ஒன்ன பார்த்துட்டா போதும். அவர் பல நிலைகள் செய்தாலும் நாம் எத்தனை மந்திர சக்தியினுடைய நிலைகள் ஜபிச்சாலும் ஒரு மனிதன் உடலுக்குள் அது விளை வைத்த அந்த ஆற்றல் மிக்க சக்தியை ரெண்டு வாரம் எடுத்தோம்னா அது பவர் கோடு. நேற்று சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு கசப்பான ஒரு சத்தை அல்லது ஒரு இனிப்பான சத்தையோ ஒரு காரமான சத்தையோ ஒன்று எடுத்துக்கொண்ட ஒரு அணு அதையே திருப்ப திருப்ப இன்னொரு அணு வந்து இதே கார சத்தோட இந்த அணுக்களோட மோதன உடனே இதோட சேர்ந்த காந்தமும் அதுக்கு அதோட சேர்ந்த வெப்பமும் ரெண்டு அணுவும் சேர்த்த உடனே இது வெப்பம் அதிகமாகுது, காந்தமும் அதிகமாகுது, இந்த காரத்தின் தன்மை அதிகமாகுது. இப்படி ஒன்றை ஒன்று விழுங்கும் போது ஆற்றல் அதிகமாகின்றது. இவ்வாறு அதிகமான ஆற்றல் வரப்போகும்போது இன்னொரு அணுவின் தன்மை வேறு அலைகள், ஒரு கசப்போ துவர்ப்பான உணர்வின் அணுக்கள் அங்க போகும்போது இது ஒரு கூட்டமைப்பா போகும்போது ஒன்றோடு ஒன்று உராய்ச்சுன்னா இதுக்கு அதுக்கு எதிர்நிலை. அப்படி மோதும் போது அதற்குள் வெப்பமாகி ஒன்றை ஒன்று விழுங்கி துவர்ப்பான நிலைகள் இந்த இனிப்பான நிலைகளை வந்து சேர்ந்து கொள்றது அல்லது காரமான நிலை, இப்படி ஒன்றுடோடு ஒன்று சேர்த்து அது இணைந்து வர்றதுதான். இவ்வாறுதான் நாம் புழுவிலிருந்து மனிதனா வர்ற வரையிலும் நமக்கு குணங்களின் உணர்வின் எண்ணங்கள் தோற்றுவதற்கு நம்ம உடல்ல அணு திசுக்களாக விளைந்து அந்த உணர்வுடைய தன்மைகள் நமக்கு புரியாது. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கு செயல்றது செயல்படுத்துறது எல்லாம் இந்த உணர்வோடதுதான். இப்படி நாம எத்தனையோ கோடி சரீரங்கள்ல எத்தனையோ விதமான எண்ணங்கள்ல அந்த மாதிரி சேர்த்து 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 வந்துடுது. இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதே சமயத்துல எனக்கு சந்தோஷமான ஒரு வேண்டிய நண்பரோட போகும்போது அந்த சந்தோஷமான வார்த்தைகளை மகிழ்ச்சியான நிலைகள்ல பேசுறேன். அந்த சந்தோஷமா இருக்க போகும்போது வேண்டாத ஒருத்தர் வர்றாரு அந்த ரகத்துல. அப்ப அந்த உணர்வோடு அவர் ஒன்று பேசின உடனே அவரை பார்த்த உடனே இந்த உணர்வுகள் எனக்குள் அடங்கிருது, அதை இழுத்து என் கூட சேருது. இந்த சந்தோஷமான குணத்தோட இன்னொரு எனக்கு வேண்டாதவருடைய உணர்வு ரெண்டையும் சேர்த்து அது எதுக்கு நின்று இருந்தா போதும், சந்தோஷமா பேசுறதுல இது கலந்துகிட்டே இருக்கு. அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு உணர்வும் சேர்த்து சுவாசிச்சு இந்த எண்ணத்தை நிலையில் வரும். அப்ப சந்தோஷமா பேசினாலும் இது நாம் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பேசுறோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு என்னென்னதான் செய்யணும், அதுல நாம் ஒரு தொழில நாம் முன்னேற்றம் அடைகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லது வேற எதுக்கு ஒரு காரியத்தை நாம் பேசியிருப்போம். அப்போ ஒரு சந்தோஷமான செய்திகளை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வேண்டாத ஒரு ஒருத்தர் வந்தாருன்னா அவரை பார்த்த உடனே அவருக்கு எனக்கு சண்டை. அப்ப அந்த உணர்வுடைய நிலைப்பட்ட உடனே இந்த உணர்வு பாங்கன்னு ஜிர்ற எடுத்துக்கிடும். அப்ப இது அவருக்கு தெரியாம மறைக்கிறதுக்காக வேண்டி இந்த உணர்வு பட்டோன்னு தன்னிச்சையாக இது மறைஞ்சு போகும். இந்த உணர்வு நல்ல உணர்வுக்குட்பட்டு இது மாற்றி நாம் எடுக்கும் போது இது சுவாசித்த உணர்வுகள் அது ஒரு புதுவிதமான உணர்வா நமக்குள் சேரும்.
இந்த மாதிரி குணங்களுக்குள் அணுவின் தன்மை மாற்றம் அடையுது. இப்ப எப்படி ஒரு மரத்திலிருந்து ஒரு வேப்ப மரமோ அல்லது வேற மற்ற மரங்களோ கசப்பின் தன்மையோ அல்லது தோற்பின் தன்மையோ நல்ல மனத்தின் தன்மையிட்டு அலை அலையா மாறும்போது அந்த அலைகளுக்குள் அது நடந்து செல்லும் போது ஒன்றோட ஒன்று ஒரு கூட்டமைப்பில் அதிகமான நிலைகள் வந்து ஒன்றோட ஒன்று மோதும் சந்தர்ப்பம் ஏற்படும். அப்படி மோதும் போது ஒன்றோட ஒன்று கலந்த உடனே இது கலந்துகிறது. அதை போலத்தான் நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மையிலையும் பிறருடைய எண்ணங்கள் மோதம்னா அந்த சுவாசத்தை மாற்றி இந்த ரெண்டு உணர்வும் கலந்த சேர்ந்து நம்ம உயிரிழப்பட்ட உடனே அதுக்கு தகுந்த ஞானம் வரும். அந்த உணவின் சத்து நாம சுவாசிக்கும் போது நம்ம உடலுக்குள் அது பரவி வரும். இப்ப எப்படி காரணம் இதுல நம்ம பூமியில இங்க பட்ட உடனே விரன் மற்ற பக்கம் நகர்ந்து சொல்லுவோம், அதே மாதிரி நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணவின் தன்மை நம்ம உடல் முழுதுக்கும் அந்த எண்ண அலைகள் ஓடிட்டே இருக்கும். அப்ப அந்த எண்ண அலைகள் ஓடி நமக்குள் அது வேறுபட்ட நம்மகிட்ட அந்த எந்த உணர்வின் தன்மை வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளுக்கு அது வேலை செய்யும். நம்ம உணர்ச்சிகளை தூண்டுறது அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்களை அசைக்கிறது. அதே போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு உமிழ்நீராக மாறும். இப்படி உமிழ்நீராக மாறும்போது நாம சாப்பிட்ட ஆகாரத்துடன் அது கலக்கும். அப்ப நாம எந்த எத்தனை வகையான எந்த ருசி எந்த குணத்தின் தன்மை கொண்டு நாம சாப்பிட்டுருக்கிறோம் அந்த ஆகாரத்துல அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உமிழ்நீர் அதோட கலந்து அது ஜீரணமோ அஜீரணமாகும். ஆனா கடுமையான சத்தா இருந்தது, நாம பேசுறது ஆத்திரம் ஊட்டக்கூடிய அல்லது வேதனைப்படக்கூடிய உணர்வு நாம் சேர்த்திருந்தோம்னா இதுவும் சேர்த்து நாம சாப்பிட்ட ஆகாரத்தை ஜீர்ணிக்கும் போது இந்த விஷமான தன்மை வயிற்றுல லேசா வெளியெடுக்க ஆரம்பிக்கும், அல்லது வயிற்று பரட்ட ஆரம்பிக்கும், அல்லது உமத்த வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நாம பேசிக்கொண்ட குணங்களுக்கு தக்கவாறு அது வேலை செய்யும். இப்படித்தான் ஒரு மனித வாழ்க்கையில சேர்த்துக்கொண்ட அந்த நிலையை மந்திரங்களாலையும் மற்ற சக்திகளாலையும் இது ஊடுருவ செய்து அது அரச காலங்கள்ல பல சக்திகளை மனித உடல் இருக்கிறத அதை இழுத்து அதை வந்து இப்ப நாம எப்படி ரேடியோ அலைகள்ல பரப்ப ஒளிபரப்பணும்னு அதே உணர்வு கொண்டு இழுத்துக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அன்னைக்கு மந்திர சக்தியால இரு அலைகளை தனக்குள் கூட்டும் போது அந்த உணர்வின் ஆற்றல் நமக்குள் வந்துடும். அப்போ அவர்கள் பேசி என்ன அலைகள் நமக்குள் வந்தாலும் இறந்த பின் அந்த உயிராத்மா அந்த இருக்கக்கூடியவர்களையும் பிரிச்சு எடுத்துடலாம். அதுக்காக வேண்டி சில மந்திரங்களை அவங்க ஏறி இப்படித்தான் அரசர்கள் கடந்த காலங்கள்ல மனிதனுக்குள் ஊடுருவ செய்து அது மந்திர சக்தி பெற்று தான் பெரிய மந்திரம் இது இது அரசர்களால் தான் செய்ய முடியும். அரசர் காலங்களில் வேற தனித்து யாராவது இம்முறைகளை கையாண்டாங்கன்னா அவங்க உடல் நிற்காது, உடம்புக்கு உண்டான நிலையும் இருக்காது. ஆனா அரசனுடைய கீழ்த்தான் அவனுக்குள் இருக்கும். அவன் காட்டி நிலைகள் கொண்டு ஏதாவது இதை மாற்றி ஏதாவது செய்தாங்கன்னா அது அவங்க உயிர் வாழ்றது கடினம். ஏன்னா அரசனுக்கு கட்டுப்பட்டு சில நிலைகள் இருக்கிறதுனால அவர்கள் யாருக்கு எந்தெந்த நிலைகள் கொடுத்திருக்கின்றார்களோ அதன் வழிகளில் தான் செயல்படுவார்கள். இப்படி வந்த நிலையத்தான் அந்த பரசுராம இந்த நிலைகள் ஆட்சி புரிஞ்சு வந்தாலும்.